ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம ராமநாமத்தோட மகிமையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு திருடனுக்கு எப்படி ராமநாமத்தால் ஞானம் பிறந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு திருடன் இருந்தான். அவன் வந்து ஒரு வேடன். அவன் வேட்டையாடுறது மூலமாக அவனுக்கு கிடைக்கிற பொருளை வச்சு அவனால் அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியல. அதனால் அந்த காட்டில் போகிற வர மக்கள்கிட்ட இருக்க நகை பணம் எல்லாத்தையும் கொள்ளையடித்து அவனோட வீட்டார்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம். அப்போது அந்த காட்டு வழியாக நாரத மகரிஷி வந்துட்டுருக்காரு. திருடனுக்கு இவர் நாரத மகரிஷிங்கிற விவரம்லாம் தெரியாது. அவர்கிட்ட போய், ஏ முனிவரே நில்லு, நீ கையில் வந்து வீணையெல்லாம் வச்சுருக்க, அதுக்குள்ளே நிறைய நகையெல்லாம் வச்சுருப்ப, என்கிட்ட மரியாதையாக அந்த வீணையை கொடுத்துரு, இல்லைன்னா நான் உன் தலையை சீவிடுவேன்னு சொல்லி அந்த திருடன் சொன்ன உடனே நாரத மகரிஷி, நான் உனக்கு என்னப்பா பாவம் செய்தேன், நான் பாட்டு இங்கே நடந்து போயிட்டுருக்கேன், இதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, பாவமாவது ஒன்றாவது, நான் வந்து என் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும், அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த திருடன் சொல்கிறான். என்னது, நீ உன் குடும்பத்துக்காக தான் இதெல்லாம் செய்கிறியா? இப்போ நீ இதெல்லாம் செய்யறதுனால உன் குடும்பம் இதை சந்தோஷமாக இருக்குமா? நீ கொள்ளையடித்து சம்பாதிச்சு கொடுக்கறத உன் வீட்டை அனுபவிக்கிறாங்க, அதே மாதிரி இதில் வர பாவத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்களா? நீ சம்பாதிச்சு கொடுக்கறத அவங்க அனுபவிக்கிற மாதிரி நீ சம்பாதிக்கிறதுனால இந்த மாதிரி கொள்ளையடித்து வர பாவத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்களான்னு போய் கேட்டுட்டு வா அப்படின்னு நாரதர் சொன்ன உடனே அந்த திருடன், என்ன சாமியாரே என்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறியா, நான் போனால் நீ இங்கேருந்து தப்பிச்சு போயிடுவ அப்படின்னு வந்து திருடன் சொல்கிறான். அதுக்கு வந்து என்ன, நீ மரத்தடியில் கட்டி போட்டுரு, கட்டி போட்டுட்டு நீ போய் விசாரிச்சுட்டு வா, நான் இங்கே இருக்கேன், அப்படி அவங்க அதை ஏற்றுக்கலைன்னா அதுக்கப்புறம் நான் சொல்கிறத நீ செய்யணும் அப்படின்னு நாரத மகரிஷி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு வேடன் போகிறான். திருடன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே வெறும் கையோடு வந்த உடனே அவனோட தாய் பார்த்துட்டு, என்னப்பா வெறும் கையோடு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், நான் இன்றைக்கி எதுவுமே சம்பாதிக்கலம்மா, இன்றைக்கி எனக்கு எந்த பொருளும் கிடைக்கல, நான் வந்து இனிமேல் தான் கொள்ளையடிக்கணும், ஒரு முனிவர் எனக்கு கிடச்சிருக்காரு, அதுலேருந்து வர பாவத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். நான் எதுக்குப்பா ஏற்றுக்கணும், தாய் தந்தையை காப்பாற்றுவது உனது கடமை, அதனால் நீ சம்பாதிச்சிட்டு வந்து கொடுக்குற, அதில் நாங்கள் அனுபவிக்கிறோம், உன்னோட பாவத்தில் எங்களுக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தாய் சொல்கிறாங்க. அவனுடைய தந்தைக்கிட்டேயும் கேட்குறான். அவனுடைய தந்தையும் அதே பதிலையே சொல்கிறாரு. அதை உடனே மனமுடைஞ்ச திருடன் சரி தன்னோட மனைவிக்கிட்டேயும் குழந்தைகள்கிட்டேயும் போய் கேட்போம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் போய் கேட்குறான். அவனுடைய மனைவியும், ஒரு கணவன் தன் மனைவிக்கு சம்பாதித்து போடுவது அவனுடைய கடமை, நீங்கள் கொண்டு வரதை வச்சு நான் குடும்பம் நடத்துகிறேன், அதுதான் என்னுடைய கடமை, அதனால் நீங்கள் செய்கிற பாவத்துக்கெல்லாம் நான் வந்து பங்கெடுத்துக்க முடியாது, அவங்கவுங்களோட பாவம் அவங்கவுங்கள தான் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்லிடுறாங்க.
அப்புறம் தான் குழந்தைங்கக்கிட்ட போய் கேட்குறான். குழந்தைங்களும் அதே தான் சொல்கிறாங்க. அப்பா நாங்களாம் சின்ன குழந்தைங்க, எங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் கொடுக்கறத வச்சு நாங்கள் சாப்பிட்றோம், அதனால் நல்லவராக இருந்தால் உங்களுக்கு நல்லது, கெட்டவராக இருந்தால் உங்களோட கெட்டது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களும் சொல்லிடுறாங்க. இப்போ தான் இந்த திருடனுக்கு ஞானம் பிறந்தது. இத்தனை நாளாக நம்ம இவங்களுக்காக சம்பாரித்தோம், ஆனால் இவங்க நம்மளோட பாவத்தில் பங்கு போட்டுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி உடனே ஓடி போய் கட்டி போட்டிருந்த நாரதரை அந்த கயிறை எடுத்து விட்டுட்டு அவர் காலில் போய் விழுந்தார். எனக்கு வந்து நான் பண்ண பாவத்துக்கு எனக்கு மன்னிப்பு வேணும், அந்த பாவத்தை போக்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கும்போது, பாவத்தை போக்க எளிய வழி ராமநாமம் தான். ராமா ராமா என்ற நாமத்தை இடைவிடாமல் சொல்லிட்டே இரு, உன்னுடைய பாவங்கள் தீரும். நான் வேடனுக்கோ வாயில் ராமான்ற பேர் வரல. சரி, நீ வந்து இந்த மரத்து பேர் என்னன்னு கேட்குறாரு. அந்த மரம் வந்து மரா மரம் அப்படிங்கிறான். நீ வந்து மரா மரான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. திருடனும் மரா மரா மரான்னு சொல்லும்போது அது ராம ராம ராமன்னு அவர் வாயில் வர ஆரம்பிச்சிடுது. அவர் அது தன்னை மறந்து அந்த ராமநாமத்தை ஜபிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் தான் உடம்புல கரையான் புத்து கட்டியிருக்கிறது கூட தெரியாமல் ராமநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கார் இடைவிடாமல். ஒரு நாள் வந்து நாரத மகரிஷி பார்த்துட்டு தான் உடம்புல புத்து கட்டியிருக்கிறது கூட தெரியாமல் ராமநாமத்தில் மூழ்கி இருக்கார் வால்மீகின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு போயிடுறாரு. அப்புறம் அவர் ஃபுல்லாக அந்த புத்தால் மூடின உடனே பிரம்மாதேவன் வந்து அவருக்கு வரம் கொடுக்குறாரு. நீ இன்று முதல் வால்மீகின்னு அழைக்கப்படுவாய். ஏன்னா வந்து புற்றுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் வால்மீகின்னு பேர். அதனால் அந்த புற்றுலேருந்து அவர் வெளிப்பட்டதுனால வால்மீகி என்று அழைக்கப்படுவாய். உனக்கு வந்து நிறைய ஞானங்களையும் சக்திகளையும் கொடுக்குறேன், இதன் மூலமாக நீ வந்து பெரிய ஞானியாக வருவாயின்னு வரம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வால்மீகி மகரிஷி ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிக்கிறாரு. அங்கே வந்து நாரத மகரிஷி வராரு. அப்போ வந்து ராமரோட காவியத்தை பற்றி எடுத்து சொல்லி ராம காவியத்தை எழுத சொல்கிறாரு. அதுதான் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம். முதன் முதலாக ராம காவியத்தை சமஸ்கிருத மொழியில் எழுதியவர் வால்மீகி மகரிஷி. அதுக்கப்புறம் அதை பார்த்து மொழிபெயர்த்து நம்ம தமிழ்நாட்டில் கம்ப ராமாயணம் சொல்லிட்டு கம்பர் எழுதினார். வால்மீகி ராமாயணம் ராமரோட சமகாலத்தில் எழுதப்பட்டது. அதை பார்த்து ராமரால் அங்கீகரிக்கப்பட்டது தான் வால்மீகி ராமாயணம். அதனால் ராமநாமங்கிறது எவ்வளோ உயர்ந்ததுன்னு பாருங்கள். ராமநாமத்தினால ஒரு திருடன் ஒரு பெரிய முனிவராக மாறின கதையை வந்து இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய பாவங்கள் விலகிறதுக்கும், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ தவறுகள் செய்திருப்போம், பாவங்கள் செய்திருப்போம். அதெல்லாம் விலகிறதுக்கு நம்ம தினமும் இந்த ராமநாமத்தை சொல்லும்போது மீண்டும் நாம் பாவம் செய்யாமல் இருக்க உதவும். ராமாங்கிற சொல்லில் இருக்க எழுத்தை ராங்கிற எழுத்து நாராயணாங்கிறதுலேருந்து வர ராவும் நமசிவாயங்கிறதுலேருந்து வர மாவையும் சேர்த்து சொல்கிறது தான் ராமா.
நாம் ராமா ராமான்னு சொல்லும்போது அனைத்து தெய்வங்களும் நம்ம கிட்ட வருவாங்க. எப்படின்னா ராமான்னு சொன்னாலே முதல்ல ஹனுமன் வந்துடுவார். ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கே ஹனுமன் இருப்பார். ஹனுமன் இருக்கிற இடத்துல ராமர் உடனே வந்துடுவார். எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்கே மகாலட்சுமி வந்துடுவாங்க. மகாலட்சுமி நிறைஞ்சிருக்க இடத்துல தான் விநாயகர் பெருமானும் இருப்பார். அதனால் விநாயகர் வந்த உடனே விநாயகரோட தம்பியான முருக கடவுளும் வந்துடுவாங்க. விநாயகரும் முருகரும் தான் குழந்தைகள் இல்லையா சிவபெருமான் பார்வதிக்கு, அவங்க இருக்கிற இடத்துல சிவனும் பார்வதியும் வந்துடுவாங்க. அதனால் ராமநாமம் சொல்லும்போது அனைத்து தெய்வங்களும் நம்ம கூட இருப்பாங்க. நம்ம வந்து ராமநாமத்துக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஒரு ட்ராவலிங்கில் இருக்கோம், இல்லைன்னா சாதாரணமாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், இல்லைன்னா சமைச்சிட்ருப்போம். அந்த மாதிரி எப்போவுமே நமக்கு வந்து எப்போ ராமர் நான் வந்து இதை சொல்லணும்னு தோணுதோ, ராமநாமம் சொல்லணும்னு தோணுதோ அந்த நேரத்துலலாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். இது வந்து எப்போ நம்ம தெரிஞ்சு சொன்னாலும் சரி, தெரியாமல் சொன்னாலும் சரி, ராமநாமத்துக்கு அவ்வளோ பலன் இருக்குது. அதாவது அந்த வால்மீகி திருடனாக இருக்கும்போது அவருக்கு ராமநாமம் சொல்ல வரல. அப்போது மரா மரான்னு சொன்னப்போவும் அவருக்கு வந்து அந்த ராமரோட பலன் கிடச்சிது இல்லையா, ராமநாம பலன். அந்த மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ ராமான்ற வார்த்தையை சொல்லும்போது நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தெரிஞ்சு சொல்லும்போது இன்னுமே நமக்கு சிறந்த பலன் கிடைக்கும். இந்த கலியுகத்தில் தெய்வங்களோட பேரை சொன்னாலே நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும், நம்ம பாவங்கள் விலகும். ஏன்னா வந்து கலியுகம் அவ்வளோ வந்து ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா வந்து இங்கே அநீதிகள் தான் ரொம்ப தலை தூக்கி நிற்கும், நல்லவர்களுக்கெல்லாம் இங்கே வந்து மதிப்பு இருக்காது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து வேள்விகளோ யாகங்களோ செய்ய வேண்டாம், பகவானோட நாமத்தை சொன்னாலே உங்களுக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கடவுள் இந்த கலியுகத்துக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த கலியுகத்தில் நம்ம தெய்வத்தை அடைய ஒரு சிறந்த வழி, எளிய மார்க்கமாக நமக்கு பகவானோட பேரை சொன்னாலே நம்ம தெய்வத்தை அடையலாம், சிறந்த புண்ணியத்தை அடையலாம்னு சொல்லி நமக்கு எளிமையான மார்க்கத்தை காமிச்சிருக்காரு. அதனால் யார் யாருக்கு அவங்களோட இஷ்ட தெய்வம் ராமநாமம்னு இல்லை, உங்களோட இஷ்ட தெய்வம் முருகனோ சிவபெருமானோ விநாயகரோ இல்லை சக்தியோ, அவங்களோட இஷ்ட தெய்வத்தை தினமும் கொஞ்சம் நேரம் உச்சரிக்கிறது மூலமாக நம்ம மனசும் ஒரு தூய்மை அடையும், நிம்மதி அடையும், நம்மளோட பாவங்களும் விலகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஜெய் ஸ்ரீராம்.